வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யலட்சுமி கிச்சனில் உட்காந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிட்டு இருக்க செத்தவன் கையில் வெத்தலையை கொடுத்த மாதிரி கோபி நடந்து உள்ளார வந்துட்டு இருக்காரு. ஹாலுக்குள்ள வந்தவர் அப்படியே திரும்பி பாக்யாவை பார்க்க பாக்யாவும் கோபியை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பார்வை பார்த்துட்டு திருப்பி அவங்க வெஜிடபிள்ஸை டொப்பு டொப்புன்னு கட் பண்ணிட்டு இருக்க அங்கேயே ரொம்ப அப்செட்டா நிக்கிற கோபி அப்புறம் கொஞ்சம் தேத்திக்கிட்டு கிச்சனுக்குள்ள வந்து நிக்க பாக்யா மறுபடியும் அவரை ஒரு பார்வை பார்த்துட்டு கட் பண்ணிட்டு இருக்காங்க. செழியன் வேலைக்கு போயிட்டான், ஜெனி குழந்தைங்களோட மேல இருக்கா, அத்தை ரூம்ல இருக்காங்க அப்படின்னு பாக்யா நிமிந்து பார்க்காமயே சொல்ல, பாக்யா நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாரு கோபி. பாக்யா கட் பண்றதை நிறுத்திட்டு அப்படியே உட்கார்ந்துருக்க ஒரு சேரை இழுத்து உட்கார்றாரு கோபி. என்ன பேசணும்னு பாக்யா கேட்க, அது இனியா நிதிஷ் கல்யாணம் அப்படின்னு கோபி சொல்ல என்னங்கிற மாதிரி பாக்குறாங்க பாக்யா. சாரி பாக்யான்னு அவர் தலையை உதற எதுக்குன்னு கேக்குறாங்க. நீ சொன்னதை நம்பி இருக்கணும், உன் முதல் ரெஸ்டாரண்ட்டை சம்மந்தி தான் வாங்கினாருன்னு சொன்னப்போ நாங்க யாருமே நம்பலங்கிறாரு கோபி. இனியா உங்ககிட்ட ஏதாவது பேசினாளா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமா பேசுனா, எல்லாத்தையும் சொன்னா. மறுபடியும் சாரி சொல்றேன் பாக்யா, நீ ஆரம்பத்துல சொன்னப்போ நான் உன்னை நம்பி இருக்கணும் அப்படின்னு கோபி சொல்ல, பரவாயில்ல, ரெண்டாவது ரெஸ்டாரண்ட் மாதிரி நான் இதை சும்மா கொடுக்கல, ஓரளவுக்கு பணம் வாங்கிட்டு தான் கொடுத்துருக்கேன், அதை நினைச்சு எப்பவோ நான் என் மனசை தேத்திக்கிட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, இருந்தாலும் அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சி ஆரம்பிச்ச பிசினஸ் அது போனது போனது உனக்கு பெரிய இழப்பு தானே அப்படின்னு கோபி சொல்ல, அதுதான் இன்னொரு ஹோட்டல் ஓபன் பண்ணிட்டேன் இல்லைங்கிறாங்க பாக்யா. அங்க விட்டதை இங்க பிடிக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, ஒரு விரலை நீட்டி பெருமையா, கரெக்ட், இதுதான் பாக்யலட்சுமி, என்ன பிரச்சனை என்ன கஷ்டம் வந்தாலும் நம்பிக்கையை இழக்காம இவ்வளவு பாசிட்டிவா பேசுற பாரு, உண்மையிலேயே உன்னை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வந்த விஷயத்தை விட்டுட்டு ஏதேதோ பேசிட்டு இருக்க கோபி கிட்ட, இதை தான் பேசணும்னு வந்தீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க கோபியோட முகம் அப்படியே சுண்டி போயிடுது. தலையை குனிஞ்சிக்கிறாரு. இல்ல, நைட்டு இனியா ஃபோன் பண்ணி மறுபடியும் என்கிட்ட பேசணும்னு சொன்னா நான் போய் மீட் பண்ணி பேசினேன். பாக்யா அவ சொல்றதெல்லாம் கேட்டு நான் சத்தியமா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிட்டேன், ஒரே குழப்பமா இருந்துச்சு அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க பாக்யாவுக்குள்ள ஏதோ திகிலடிக்க ஆரம்பிக்குது. என் பொண்ணோட கல்யாண விஷயத்துல நான் ஏதோ ரொம்ப அவசரப்பட்டுட்டேனோன்னு எனக்கு இப்ப தோணுது அப்படின்னு கோபி பில்டப் கொடுத்துட்டு இருக்க, இப்படியெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு இனியா என்ன சொன்னா அப்படின்னு லைட்டான பயத்தோட பாக்யா கேக்குறாங்க. இனியா என்கிட்ட சொன்ன விஷயம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு அவ என்கிட்ட சொன்னா, ஆனா என்னால உங்ககிட்ட இதை சொல்லாம இருக்க முடியல, தெரிஞ்சா நீ பதட்டப்படுவ, பட் இருந்தாலும் நீ இனியாவோட அம்மா, உனக்கும் விஷயம் தெரிஞ்சாகணும், அதான் எல்லாம் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, இங்க பாருங்க, நீங்க பேச பேச எனக்கு பதட்டம் தான் அதிகமாயிட்டு இருக்கு, சுத்தி வளைக்காம தயவு செஞ்சு இனியா என்ன சொன்னான்னு சொல்றீங்களா ப்ளீஸ், இல்லைன்னா நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன்னு வேகமா பாக்யா எழுந்திருக்க, பாக்யா இரு இரு இரு, அத நானே சொல்றேன். உன்னோட ஹோட்டலுக்கு இனியாவை கூட்டிட்டு போக மாப்பிள்ள வந்தப்போ தற்செயலா ஆகாஷ பார்த்திருக்கார் போல இருக்கு அப்படின்னு கோபி சொல்ல பாக்யாவோட முகத்துல மின்னல் வெட்டுது. வீட்டுக்கு போய் இனியா கிட்ட ஆகாஷ பத்தி விசாரிச்சு தேவையில்லாம சண்டை போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க போய் சம்மந்தி கிட்டையும் அவர் ஒய்ஃப் கிட்டையும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து இனியா கிட்ட ஒரு மாதிரியா பிஹேவ் பண்றாங்களாம் அப்படின்னு கோபி சொல்ல சொல்ல ரொம்ப அதிர்ச்சியோட கேட்டுட்டு இருந்த பாக்யா ஒரு மாதிரினா அப்படின்னு பயத்தோட கேட்க சரியா முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்களாம். இல்ல ஏற்கனவே உன்னோட ரெஸ்டாரண்ட் பிரச்சனையில இனியா மேல கொஞ்சம் கோவத்துல இருக்காங்க, இப்ப இதையும் சேர்த்து ஒரு மாதிரியா பிஹேவ் பண்றாங்களாம் அப்படின்னு கோபி ரொம்ப கலக்கமா சொல்ல இனியாவுக்கு ஏதோ பிரச்சனை நடக்க போற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி கேட்க வேற செஞ்சேன், நல்லா இருக்கேன்னு தானே சொன்னா அப்படின்னு அழுகையும் பயமுமா பாக்யா கேக்குறாங்க. இல்ல இனியா சொன்னா நீ ஏற்கனவே நிறைய கஷ்டத்துல இருக்கிற, இதுக்கு மேல அவளோட ப்ராப்ளத்தை சொன்னா உனக்கு தேவையில்லாம ஸ்ட்ரெயின் ஆகும், அதான் சொல்ல வேண்டான்னு சொன்னா அப்படின்னு கோபி சொல்ல, ஏங்க அவ ஏன் பொண்ணுங்க, அவ வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லிதானே அவங்க கொடுத்த எல்லா டார்ச்சரையுமே நான் தாங்கிக்கிட்டேன். இப்ப என் பொண்ணையும் டார்ச்சர் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? நான் உடனே இனியாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்னு பாக்யா திரும்ப இரு இரு என்ன பேச போறேன்னு கையை நீட்டி தடுக்கிறாரு கோபி. எப்பவோ நடந்த ஒரு விஷயத்தை வச்சு இப்ப இனியாவை கேள்வி கேட்கறத நான் அனுமதிக்கவே மாட்டேன். என்ன நடந்துச்சுன்னு நான் விசாரிக்கிறேன், விசாரிச்சு நானே போய் பேசுறேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு மறுபடியும் திரும்ப இங்க பாரு நீயே போய் பேச வேண்டாம், அப்புறம் தேவையில்லாம அங்க வருத்தப்படுவாங்க. இதோ பாரு நானே நேரடியா போய் மாப்பிள்ளையும் சுதாகரையும் பார்த்து பேசலாம்னு இருக்கேன் அப்படின்னு கோபி சொல்ல, எப்ப பேச போறீங்க அப்படின்னு பாக்யா வேகமா கேட்க நைட்டு போலான்னு இருக்கேங்கிறாரு கோபி. நீங்க அவரை மீட் பண்ணும்போது நானும் உங்க கூட வர்றேன் அப்படின்னு பாக்யா சொல்ல சரின்னு தலையாட்டுறாரு கோபி. இனியா அழுதுட்டு இருக்கா மாதிரி எனக்கு கனவெல்லாம் வந்தது. அவ சந்தோஷமா இருந்த பொண்ணு அவ கஷ்டப்படுறான்னு இப்ப தெரிஞ்சதும் என்னால அதை தாங்கவே முடியல அப்படின்னு நெஞ்சில கைய வச்சுட்டு பாக்யா அழ, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவசர அவசரமா இந்த கல்யாணம் பண்ண வேண்டாம்னு நீ சொன்ன, ஆனா நானும் கேட்கல அம்மாவும் கேட்கல, பிடிவாதமா ஒத்த கால்ல நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சோம். அதான் இப்போ கார்ல இனியா கேக்குறா, எதுக்கு டேடி இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சீங்கன்னு. அது மட்டும் இல்ல, இனியா கேக்குற எந்த கேள்விக்குமே என்கிட்ட பதில் இல்ல, தலை குனிஞ்சு நின்ன அப்படின்னு அழுகையோட சொல்றாரு கோபி. பாக்யா நீ அழாத, தைரியமாயிரு, எதுவா இருந்தாலும் பேசி சரி பண்ணிடலாம். இதோ பாரு ப்ளீஸ், ப்ளீஸ் இனியா கிட்ட ஃபோன் பண்ணி எதுவும் கேட்காத, நாம நம்ம பொண்ணோட வாழ்க்கையை சரி பண்ணிடலாம் அப்படின்னு கோபி சொல்ல, அதுவரையில நின்றுட்டு இருந்த பாக்யா இடிஞ்சு போய் அப்படியே சேர்ல உட்காந்து முகத்தை மூடிக்கிட்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் தயங்கி நிக்கிற கோபி அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிருந்து போயிடுறாரு. சுதாகர் வீட்டுல அவரு அவரோட ஒய்ஃப் நிதிஷ் 3 பேரும் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அங்க வந்த இனியா ஒரு நிமிஷம் பார்த்துட்டு திரும்பி போக, சொந்தக்காரங்களை வழி அனுப்பியாச்சான்னு சந்திரிகா நடுக்குன்னு கேக்குறாங்க. வழி அனுப்பியாச்சு ஆண்டி அப்படின்னு இனியா சொல்ல, உன் சொந்தக்காரங்க உன்னை பார்க்கணும்னா இங்கே தானே வரணும், அது என்ன உன்னை வீட்டுக்கு வர வச்சு உன்னை அங்க பாக்குற வழக்கம் அப்படின்னு சுதாகர் கேக்குறாரு. வீட்டுல இருந்து உன்னை யார் இங்க வந்து டிராப் பண்ணதுன்னு சந்திரிகா கேட்க, டேடி தான் ஆன்ட்டிங்கிறாங்க இனியா. அவர் ஏன் உள்ளர வரல அப்படின்னு சந்திரிகா அதுல ஒரு குத்தம் கண்டுபிடிச்சு கேட்க, வேலை இருக்குன்னு போயிட்டாரு அப்படின்னு இனியா சொல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம் உனக்கும் உன் வீட்டுல இருக்கவங்களுக்கும் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சந்திரிகா கேட்க, நிதிஷ் முறைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு. ஏன் அப்படி கேக்குறீங்கன்னு இனியா கேட்க, ஏன்னா பாதி நேரம் நீ உன் வீட்டில தான் இருக்கிற அப்படின்னு சுதாகர் சொல்ல, பாதி நேரமா? முக்காவாசி நேரமும் அவ அங்கதான் இருக்கா, மீதி நேரம் அவ அம்மாவோட இட்லி கடையில போய் உட்கார்ந்துக்கிறா, தூங்குறதுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு வர்றா அப்படின்னு சந்திரிகா சொல்லிட்டு இருக்க, நான் தேவையில்லாம எங்கேயும் போகல ஆண்டி அப்படின்னு இனியா சொல்ல, ஏதாவது கேட்டா இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசு அப்படின்னு சந்திரிகா சொல்ல, நான் எதிர்த்தெல்லாம் பேசல, நீங்க கேக்குறதுக்கு தான் பதில் சொல்றேன் அப்படின்னு இனியா சொல்ல, நாங்களும் தான் கல்யாணம் ஆகி வந்தோம், இப்படி பிறந்த வீடே கதின்னு நாங்க ஒன்னும் கிடக்கல அப்படின்னு சந்திரிகா சொல்ல, சரிங்க ஆண்டி, நான் இனிமே வீட்டுக்கு போறதை கம்மி பண்ணிக்கிறேன் அப்படின்னு இனியா சொல்ல, ஒவ்வொரு விஷயமும் சொல்லி கொடுக்க வேண்டி இருக்கு, புகுந்த வீட்டை பத்தி உனக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை, உனக்கு உன் வீடு தான் பிடிச்சிருக்குன்னா அங்கதான் முக்கியம்னா நீ அங்கேயே இருக்க வேண்டியது தானே. நிதிஷ்க்கு பொண்ணு கொடுக்க எங்க ஸ்டேட்டஸ்ல இருக்கவங்க நீ நானுன்னு போட்டி போட்டுக்கிட்டு வந்தாங்க, அவங்கள யாரையாவது இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம், நீ எதுக்கு அவனை கல்யாணம் பண்ணி அவன் வாழ்க்கையை எங்க குடும்பத்தையும் இப்படி கெடுக்கிற அப்படின்னு சந்திரிகா கேட்க, அதுவரையிலும் பொறுமையா பதில் சொல்லிட்டு இருந்த இனியா, நான் ஒன்னும் ஆசைப்பட்டு உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கல, உங்க பையன் தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாரு அப்படின்னு இனியா சொல்ல, நீ என்ன பேசுற இனியான்னு சுதாகர் கேட்கிறாரு. சந்திரிகாவும் நிதிஷும் இனியாவை அதிர்ச்சியா பாக்குறாங்க. நான் ஒன்னும் தப்பா பேசலையே அங்கிள், உங்க பையன் தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாரு அப்படின்னு இனியா சொல்ல, ஆமா நான் மட்டும்தான் ஆசைப்பட்டேன், இவ அந்த வருங்கால கலெக்டர் இருக்கான்ல அவனை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டா அப்படின்னு நிதிஷ் குத்தி காட்டுறாரு. இங்க பாருங்க, தேவையில்லாத விஷயத்தை பத்தி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு இனியா கத்த, இப்ப எதுக்கு நீ நிதிஷ் கிட்ட சண்டைக்கு போற அப்படின்னு சந்திரிகா கேட்க, பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு ஆயிட்டாங்க இனியா.
ஏன் ஆண்டி நான் என்ன பண்ணாலும் தப்பா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? நான் ஒன்னும் வேற எங்கேயோ போகலையே, என் வீட்டுக்கு தானே போனேன் அப்படின்னு இனியா சொல்லிட்டு இருக்க நிதிஷ் கோவமா எழுந்திருக்கிறாரு. ஓ, அப்ப வேற எங்கேயோ போறதுக்கு பிளான் வச்சிருக்கியா நீ அப்படின்னு கேட்க, ஏய் நீ இருடா நான் பேசிக்கிறேங்கிறாங்க அவங்க அம்மா. நீங்க சும்மா இருங்கம்மா, நான் பேசுறேன் இருங்க, மேல போ, வா வான்னு சொல்றேன்ல அப்படின்னு இனியாவோட கையை பிடிச்சி இழுக்காத குறையா கூட்டிட்டு போறாரு நிதிஷ். டேய் அப்படின்னு கூப்பிடுற சுதாகர் ச்சே அப்படின்னு சலிச்சுக்கிறாரு. ரூம்குள்ள கூட்டிட்டு வந்து கையை விட்டுட்டு, உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ? நீ என்ன பெரிய இவளா? யார்கிட்ட பேசுறோம் என்ன பேசுறோம்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அவங்க என் அப்பா அம்மா, அவங்க கிட்டயே மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நிதிஷ் கேட்க, நான் மரியாதை இல்லாமல்லாம் பேசலையே அப்படின்னு இனியா சொல்ல, நீ அப்படிதான் பேசுனங்கிறாரு நிதிஷ். அவங்க பேசுனது மட்டும் சரியா? எல்லாத்துக்கும் என்னையவே கேள்வி கேக்குறீங்க அப்படின்னு இனியா சொல்ல, பெரியவங்கன்னா கேள்வி கேட்க தான் செய்வாங்க, பதில் சொல்ல வேண்டியது உன் கடமை அப்படின்னு நிதிஷ் அழுத்தமா சொல்ல, பதில் சொல்ல வேண்டியதுக்கு சொல்லலாம், எல்லாத்துக்கும்லாம் சொல்ல முடியாதுங்கிறாங்க இனியா. இங்க பாரு, ஓவரா பேசாத, அவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்க முடியுமா முடியாதா அப்படின்னு நிதிஷ் கேட்க, இங்க பாருங்க, என் அம்மாவோட பிசினஸ் இல்லாம பண்ணியிருக்காங்க, எங்க அம்மா தடுமாறி எழுந்திருக்கும் போது அதையும் இல்லாம பண்ண பாக்குறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சும் என்னால முடிஞ்ச அளவுக்கான மரியாதை எல்லாருக்கும் கொடுக்க தான் செய்யறேன் அப்படின்னு இனியா சொல்ல, என்னடி நீ பெரிய இவளா? இல்ல பெரிய இவளான்னு கேக்குறேன், நீ குடுக்கற விளக்கம் உன் பக்கத்து நியாயம் இதெல்லாம் எனக்கு தேவையே இல்ல. ஏன் அப்பா அம்மா கிட்ட மரியாதையா நடந்துக்கணும், கண்டபடி பேசக்கூடாது, அது உன்னால முடியுமா முடியாதா அப்படின்னு நிதிஷ் கேட்க, கண்டிப்பா முடியும், ஆனா அவங்க கிட்ட நான் இப்ப எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்த மாதிரி என்கிட்ட எப்படி பேசணும்னு அவங்களுக்கும் சொல்லி கொடுங்க. அவங்க நல்ல விதமா பேசி நல்ல விதமா நடந்துகிட்ட பிறகும் நான் அப்படி நடந்துக்கலன்னா என்கிட்ட அப்புறம் வந்து சண்டை போடுங்க, என்னை கேள்வி கேளுங்க, அது வரைக்கும் என்னை எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற இனியா போடா நீன்ற மாதிரி வெடுக்குன்னு வெளியே போயிடுறாங்க. நைட் ஆகுது. சுதாகரும் நிதிஷும் சோஃபால உட்கார்ந்துருக்காங்க. அவர் வாட்ச பார்த்துட்டு இருக்க இனியாவோட அம்மாவும் அப்பாவும் எப்ப வர்றாங்கன்னு நிதிஷ் கேட்க, வந்துருவாங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, என்ன பேச போறாங்களான்னு கேக்குறாரு நிதிஷ். இனியா ஏதாவது சொல்லிருப்பா, அதை பத்தி பேசுவாங்க அப்படின்னு சுதாகர் சொல்ல, நீங்க மட்டும் பேச வேண்டியது தானே, என்ன எதுக்கு புடிச்சு உட்கார வச்சிருக்கீங்க நிதிஷ் எரிச்சலா கேக்குறாரு. ஓ மாமனார் மாமியார் உன்னோட வாழ்க்கைய பத்தி பேச வர்றாங்க, நீ இருக்க வேண்டாமான்னு சுதாகர் கேட்க, ரொம்ப தான் அக்கறை, உண்மையை மறைச்சு கல்யாணம் பண்ணி வச்சவங்க தானே அவங்க, அவங்க பொண்ணு வாழ்க்கைய பத்தி பேச வர்றாங்க அப்படின்னு நிதிஷ் பல்ல கடிச்சிட்டு பேச, இதே கோவத்தோட அவங்க கிட்டையும் பேசாத, பேச வேண்டியதெல்லாம் நான் பேசிக்கிறேன், நீ அமைதியா உட்கார்ந்திருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சுதாகர் சொல்லி முடிக்கவும் கோபியும் பாக்யாவும் வர்றாங்க. வாங்க சமந்தி, வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க சமந்தி அப்படின்னு எழுந்து நின்னு சுதாகர் சொல்ல நிதிஷும் எழுந்து நிக்கிறாரு. உட்காரு பாக்யா அப்படிங்கிற கோபியும் உட்கார்றாரு. அப்புறம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சுதாகர் கேட்க, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கோபி கேக்குறாரு. நாங்களும் நல்லா இருக்கோம். அப்புறம் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க அப்படின்னு சுதாகர் கேட்க, கோபி பாக்யாவை ஒரு பார்வை பார்த்துட்டு, கொஞ்ச நாளாவே ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கோம்னு தோணுது அப்படின்னு கோபி சொல்ல, என்ன சொல்றீங்கன்னு சுதாகர் கேக்குறாரு. அது இனியா நிதிஷ் கல்யாணத்தை சுத்தி கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குல்ல, அதைத்தான் சொல்றோங்கிறாங்க பாக்யா. இப்ப என்ன புது குழப்பம்? அதான் சம்மந்தி அம்மாவை ஹோட்டல் நடத்திக்கங்கன்னு சொல்லியாச்சே, இனியா வேலைக்கு போறத பத்தி பின்னாடி யோசிக்கலான்னு சொல்லியாச்சே, அப்புறம் வேற என்னங்கிறாரு சுதாகர். அதெல்லாம் சரிதான் சம்மந்தி, ஆனா இங்க உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் இனியாவுக்கும் இடையில ஏதோ சரியில்லைன்னு தோணுது அப்படின்னு கோபி சொல்ல கொஞ்சம் பெருமூச்சு விடுற சுதாகர், வீடுனா சில பிரச்சனைங்க வரதான் செய்யும், ஏன் எல்லாத்தையும் அவ வந்து உங்ககிட்ட சொல்றான்னு எனக்கு புரியல அப்படின்னு சுதாகர் சொல்ல, மாப்பிள்ளையும் இனியா கிட்ட சரியா பேசுறதில்ல போல இருக்கு, அதுதான் அவ ரொம்ப மனசு வருத்தத்துல இருக்கா அப்படின்னு கோபி சொல்ல, நிதிஷ ஒரு பார்வை பாக்குற சுதாகர், சம்மந்தியம்மா ஏன் நீங்க ஒரு வார்த்தையும் பேசாம இருக்கீங்கன்னு கேக்குறாரு. நான் பேசினா அது வேற பிரச்சனையாகும், இனியா அப்பாவே பேசட்டும் அப்படின்னு பாக்யா வெடுக்குன்னு சொல்லிடுறாங்க. இல்ல இல்ல நீங்க பேசுங்க, பொண்ணை பெத்தவங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு யோகிய சிகாமணி சுதாகர் கேட்க, ரெஸ்டாரண்ட் விஷயத்துல நிறைய பிரச்சனை நடந்துருச்சு, நான் அமைதியா இருந்தேன், அதே மாதிரி என் பொண்ணு வாழ்க்கையிலையும் ஏதாவது நடக்கும் போதும் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு பாக்யா சொல்ல, சுதாகர் நிதிஷ் முகத்துல மின்னல் வெட்டுது. ஏய் இரு நான் பேசுறேன் ஓகே அப்படிங்கிற கோபி, இனியா சந்தோஷமா இருப்பா, நல்லா வாழ போறான்னு நினைச்சுதான் இந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு கோபி சொல்ல, உங்க பொண்ணு மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமாங்கிறாரு நிதிஷ். மத்தவங்க எக்கேடு கெட்டு போனாலும் உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு நிதிஷ் கேட்க பாக்யா ரொம்பவே அதிர்ச்சியா பாக்குறாங்க. கோபி ஏதோ சொல்ல வர, ஏய் நிதிஷ் நான் பேசுறேன் இரு அப்படின்னு சுதாகர் சொல்ல, நீங்க இருங்கப்பா, எவனோ ஒருத்தனை லவ் பண்ண பொண்ணை ஏன் தலையில கட்டி வச்சு இப்ப என்ன தைரியத்துல அவங்க பேசிட்டு இருக்காங்கிறாரு நிதிஷ். ஏய் அப்படின்னு சுதாகர் கூப்பிட்டுட்டு இருக்க கோபி பாக்யா முகத்துல இப்ப மின்னல் வெட்டிட்டு இருக்கு. நிதிஷ் பெரியவங்க பேசும்போது நீ ஏன் குறுக்க பேசுறேன்னு சுதாகர் கேட்க, அப்பா ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி இவங்க பேசுறாங்க, தப்பு பண்ணினது இனியா தானேப்பா அப்படின்னு நிதிஷ் சொல்ல, மாப்பிள்ள நீங்க தப்பா புரிஞ்சிட்டு பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கோபி சொல்ல, அப்ப இனியா யார் கூடயும் பழகவே இல்லைன்னு தானே நீங்க சொல்ல வர்றீங்க அப்படின்னு நிதிஷ் கேட்க, என்னடாங்கிற மாதிரி சுதாகர் பார்க்க, இனியா ஆகாஷ் விஷயம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம், ஒரு குறிப்பிட்ட வயசுல யாரையாவது பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம், இவங்களோட இருந்தா நல்லா இருக்கும்னு 100க்கு 90 பேருக்கு தோணி இருக்கும் தான், ஏன் உங்களுக்கு கூட தோணி இருக்கலாம், ஆனா அதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு பாக்யா கேட்க நிதிஷ் அதிர்ச்சியா பாக்குறாரு. இனியாவுக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சதுக்கு அப்புறம் அவ எந்த தப்பும் பண்ணலையே, யார்கிட்டையும் போய் பேசலையே, நேர்மையா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கா அப்படின்னு பாக்யா கேட்க, யாரு நேர்மையா வாழ்ந்துட்டு இருக்கா, அவளா? தினம் தினம் உங்க ஹோட்டலுக்கு அவ ஏன் வர்றான்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த ஆகாஷ பார்க்க தானே வர்றா, இன்னும் அவன் கூட பேசி பழகிக்கிட்டு தானே இருக்கா அப்படின்னு நிதிஷ் கேட்க பாக்யா கோபி ரெண்டு பேருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கோபமும் வந்துடுது. மாப்பிள்ள அப்படின்னு மிரட்டலா கூப்பிடுறாரு கோபி. என் பொண்ணு என்ன பார்க்க வர்றா வேற யாரையும் பார்க்க வரலன்னு பாக்யா சொல்ல, அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிதிஷ் சொல்ல, நீ கொஞ்சம் அமைதியா இருங்கிறாரு சுதாகர். இவங்க பொண்ணு என்ன பண்றான்னு இவங்களுக்கு தெரியணும்ல அப்படின்னு நிதிஷ் சொல்ல, இனியா இருக்கிற நேரம் வரைக்கும் நானும் அதே ஹோட்டல்ல தானே இருக்கேன். என் பொண்ணு என்ன பண்றான்னு எனக்கு நல்லாவே தெரியும்பா. என் பொண்ணு மேல எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு. அவ கண்டிப்பா எந்த தப்பும் பண்ண மாட்டா அப்படின்னு பாக்யா சொல்ல, நிதிஷ் பயங்கர கோவமாயி டென்ஷனா எழுந்து நின்னு, சும்மா கதை சொல்லாதீங்க, அவ இன்னும் அவன் கூட பழகிட்டு தான் இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு கத்த, பாக்யாவும் எழுந்து நின்னு இங்க பாருங்க நிதிஷ் அப்படின்னு கத்திட்டு இருக்க, கோபி எழுந்து நின்னு கையை பிடிச்சி பாக்யா ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, சுதாகரும் எழுந்து நிக்கிறாரு. ஏன் முன்னாடி வச்சே என் பொண்ணை மரியாதை குறைவா பேசிக்கிட்டு இருக்காரு, எப்படி இதெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும் அப்படின்னு பாக்யா கத்த, நான் மரியாதை குறைவாவா அப்படின்னு நிதிஷ் ஒரு எட்டு முன்னாடி வர அவரோட கையை பிடிச்சி தடுக்கிறாரு அவங்க அப்பா. நிதிஷ் உனக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையா, அமைதியா இருன்னு சொல்ல, அப்பா என்னப்பான்னு சொல்ல, அமைதியா இரு இருன்னு சொன்னேன், பேசாம இருக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்புற சுதாகர், இதோ பாருங்க நிதிஷ் பேசினது எதையும் தப்பா எடுத்துக்காதீங்க, இனியா மேல இருக்க பொசசிவ்னாலதான் அவன் இப்படி பேசுறான் அப்படின்னு சப்பக்கட்டு கட்டுற சுதாகர் நிதிஷை பார்த்து பேசாம இருன்னு கண்ணுல மறுபடியும் ஜாட காட்டுறாரு. எப்பவோ நடந்த விஷயத்தை பத்தி நிதிஷ் பேசி இருக்க கூடாதுதான், இனியா கிட்ட இப்படி பண்ணிருக்க கூடாதுதான், நான் பேசி அவனுக்கு புரிய வைக்கிறேன். இனிமே இனியா கிட்ட நிதிஷ் கோவமா நடந்துக்க மாட்டான், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு ரொம்ப யோகிய சிகாமணியாட்டம் சுதாகர் சொல்ல, thank you சம்மந்தி. இதோ பாருங்க, என் பொண்ணு வருத்தப்படுறதையோ கஷ்டப்படுறதையோ என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல, தாங்க முடியல, அதனாலதான் பாக்யா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டா அப்படின்னு கோபி சொல்ல, சம்மந்தி எனக்கு புரியுது, கோவப்பட்டு நாம எதையும் சாதிக்க போறதில்ல, அத நிதிஷ் புரிஞ்சுக்கணும், சம்மந்தி அம்மாவும் புரிஞ்சுக்கணும், இதுதான் விஷயமா இல்ல வேற ஏதாவது பேசணுமா அப்படின்னு சுதாகர் கேட்க, ஆமா பேசணும்னு கத்துறாங்க பாக்யா. இனியா வேலைக்கு போறத பத்தி அப்புறமா பேசிக்கலாம்னு சொன்னீங்கல்ல, அவ வேலைக்கு போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க பாக்யா. சம்மந்தி கிட்ட நான் இத பத்தி விவரமா பேசிட்டேனே, சம்மந்தி இவங்க கிட்ட சொல்லலையா? சொசைட்டில எல்லாரும் மதிக்கிற இடத்துல இருக்கிறது அது ஒண்ணும் சாதாரண விஷயம் இல்ல அப்படின்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்க, இனியா வேலைக்கு போறதுனால உங்க மரியாதை எப்படி குறைய போகுது அப்படின்னு பாக்யா கேட்க, கண்டிப்பா குறையும், எல்லாருமே என்ன கேள்வி கேட்பாங்க, தப்பா பேசுவாங்கங்கிறாரு சுதாகர். அதெல்லாம் அப்படின்னு பாக்யா ஆரம்பிக்க சுதாகருக்கும் கோபம் வந்துடுது. சம்மந்தியம்மா உங்க பொண்ணு வேலைக்கு போய் கஷ்டப்படணும்னு நீங்க ஏன் ஆசைப்படுறீங்க அப்படின்னு சுதாகர் கேட்க, வேலைக்கு போறது இனியாவுக்குமே பிடிக்குமேங்கிறாங்க பாக்யா. ஒரு நிமிஷம் சம்மந்தியம்மா, நிதிஷ் இனியாவை நல்லா நடத்தணும்னு சொல்றீங்களா? நான் அதை கேட்டுக்கிறேன். சண்டை போடக்கூடாதுன்னு சொல்றீங்களா? நான் அதையும் கேட்டுக்கிறேன். ஆனா வேலை விஷயத்துல நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும் அப்படின்னு சுதாகர் சொல்ல, அது எப்படிங்க அப்படின்னு பாக்யா வேகமா ஆரம்பிக்க, பாக்யா போதும், இப்ப இத பத்தி எதுவும் பேச வேண்டாங்கிறாரு கோபி. இல்ல அப்படின்னு பாக்யா திமறிக்கிட்டு இருக்க, வேண்டாம் ப்ளீஸ், அப்புறம் பேசிக்கலாம் ப்ளீஸ் ப்ளீஸ்ங்கிறாரு கோபி. பாக்யா சுதாகரை பாத்துக்கிட்டு இருக்க, பாக்யாவையும் கோபியையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, நீங்க ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கீங்க சம்மந்தி, இனிமே இப்படி ஒரு கான்வர்சேஷன் நடக்காத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்கன்னு சுதாகர் சொல்ல, thank you சம்மந்தி அப்படிங்கிற கோபி, பாக்யா வா நாம போலாங்கிறாரு. நிதிஷ் அந்த பக்கம் கோவமா குமரிக்கிட்டு நிக்க, ம் அப்படிங்கிறாரு சுதாகர். பாக்யா ஏதோ சொல்ல வர, போலாம் பாக்யா அப்படின்னு மறுபடியும் கோபி சொல்ல, பாக்யா சுதாகரை ஒரு பார்வை பாக்குறாங்க. அவரும் அவங்களையே பார்த்துட்டு இருக்க, வரோம் சம்மந்தி வரோம் மாப்பிள்ளன்னு கோபி வான்னு பாக்யாவை கூட்டிட்டு கிளம்புறாரு. அவங்க போனதும் என்னப்பா நடக்குதுங்கன்னு நிதிஷ் கேட்க, நிதிஷ் நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, தேவையில்லாம டென்ஷன் ஆகி உன்னோட லைஃபை நீ கெடுத்துக்க கூடாது, எப்போதுமே என்னால டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியாதுங்கிறாரு சுதாகர். அப்பா நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு நிதிஷ் கேட்க, உன்னால ஒரு விஷயத்த பொறுமையா டீல் பண்ண முடியாதா அப்படின்னு சுதாகர் கேட்க, நீங்க டீல் பண்ணுங்க, நல்லா பொறுமையா பண்ணுங்க அப்படின்னு கத்திட்டு நிதிஷ் அங்கிருந்து போயிடுறாரு. எந்த பக்கம் பேசுறதுன்னு தாடையை தடவிக்கிட்டு சேன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாரு சுதாகர். பாக்யா ரொம்ப கோவமா வேகமா அவங்களோட வண்டியை கொண்டு வந்து வீட்டு முன்னாடி நிறுத்திட்டு உள்ளர வந்து சாவியை போட்டுட்டு தண்ணி குடிக்கிறாங்க. பாட்டில் மூடிய லொட்டுன்னு தட்டி டேபிள் மேல டொப்புன்னு வைக்கிறாங்க. பின்னாடியே கோபியும் உள்ளர வர, எதுக்காக என்னை எதுவுமே பேச வேண்டாம்னு சொன்னீங்க, ஏன் நான் பேசிட்டு இருக்கும்போதே கிளம்பலாம் கிளம்பலான்னு சொன்னீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, பாக்யா அது வந்துன்னு கோபி சொல்லிட்டு இருக்கும் போதே அவரு அவ்வளவு பேசுறாரு, நாம சொல்றது எல்லாமே அவருக்கு புரியுது, புரிஞ்சுக்காத மாதிரி வேற என்னென்னமோ பேசுறாரு, இப்போன்னு இல்ல எப்பவுமே அப்படிதான் பேசுறாரு, நம்மளை எல்லாம் முட்டாள்னு நினைக்கிறாரு அவரு அப்படின்னு பாக்யா கத்திட்டு இருக்க, இதுக்கு எப்படி பேசுறது என்ன தீர்வுன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாரு கோபி. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.